Hello friends, welcome back to my channel S K D ideas corner. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது, என்னோடய அம்மாவுக்கு வந்துட்டு கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அம்மாவுக்கு எல்லா செக்கப்பும் முடிச்சாச்சு. எங்கள் அம்மாவுக்கு ஆல்ரெடி ரைட் சைடில் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ லெஃப்ட் சைடில் கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அம்மா வந்துட்டு எல்லா செக்கப்பும் முடிச்சுட்டு ரெடியாக உட்காந்துருக்காங்க. கையில் வந்துட்டு டேக் கட்டி விட்ருக்காங்க. அதில் எள்ளுன்னு இருக்கும். எள்ளுனா லெஃப்ட் சைடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அம்மா வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இங்கே தான் ஆப்ரேஷன் பண்ணுறவங்க எல்லாருமே போகணும். நம்ம அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அலௌடு கிடையாது. இது வரைக்கும் தான் நம்மளுக்கு அலௌடு. அதுக்கப்புறம் அம்மா ஆப்ரேஷன் ரூமுக்கு போன பிறகு எங்களுக்குன்னு ஒரு தனியாக ரூம் கொடுத்துருந்தாங்க. அந்த ரூமில் தான் நாங்கள் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். யாரெல்லாம் வந்துட்டு ஆப்ரேஷனுக்காண்டி கூட வந்தாங்களோ அவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து வெ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானுமே இங்கே தான் உட்காந்துருந்தேன். அப்போ எனக்கு ஒரு அருமையான ஒரு அப்பா வந்து கிடைச்சாங்க. ரொம்ப அருமையாக என் கூட பேசிகிட்டு இருந்தாங்க. நிறைய விஷயங்களை நாங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஐயாவோட ஒய்ஃபுக்கு வந்து உள்ளே கண் ஆப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணுறப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களும் வந்து மதுரை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டுக்கெலாம் வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வரேன்ப்பான்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு நம்ம போகலாம். அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஹாஸ்பிட்டலில் யாருக்கெல்லாம் ஆப்ரேஷன் நடக்குதோ அவங்கள வந்து நம்ம டிவியில் வந்து பார்க்கலாம். ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு அவங்களோட நேம் வந்து சொல்லி நம்மளை கூட வந்தவங்கள யார் கூட வந்திருக்காங்களோ அவங்கள நம்ம நேம் சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ நானுமே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், அம்மாவுக்கு எப்போ ஆப்ரேஷன் வந்து நடந்து முடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமாகவே இருந்தது. ஏன்னா என்ன தான் இருந்தாலும் ஒரு ஆப்ரேஷன்னாலே கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்க தானே செய்யும். அம்மா வந்து ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதன்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனாங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் என் பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஐயாவுமே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, ஒன்றும் இல்லைப்பா, அது சாதாரண ஒரு ஆப்ரேஷன் தான்ப்பா, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. எப்போ நம்ம அம்மாவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி மார்னிங் ஏர்லி மார்னிங் நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக்கே நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு அம்மாவுக்கு வந்து ஃபுல் செக்கப் எல்லாமே பண்ணாங்க. ஏன்னா ப்ரெஷரு சுகர் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. ப்ரெஷர் வந்து முக்கியமாக அதிகமாக எதுவும் இருந்துடக்கூடாது ஆப்ரேஷன் பண்ணுறப்ப. ஒரு ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும் இல்லையா? அதுவும் ஒரு சிலருக்கு வந்து கண் வந்து லைட்டாக மங்கல் மங்கலாக வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் எப்படி ஆப்ரேஷன்லாம் நடக்குது, நம்ம ஆப்ரேஷனுக்கு அப்புறம் எப்படிலாம் வந்து அவங்கள கவனிச்சிக்கணும் அப்படிலாம் வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம உட்காந்து அந்த வீடியோலாம் நம்ம பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. வெளியூர்லலாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்காங்க.
நானுமே உட்காந்து லாஸ்ட்டில் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு எப்போ நம்ம பேரை வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பார்க்குறதுக்காண்டி ரூம்குள்ளே நர்ஸு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ரூம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் கண் ஆப்ரேஷன் பண்ணி படுத்துருக்காங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் இங்கே நம்ம படுத்திருந்துட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா உடனே நம்ம சொல்லிடலாம். அம்மாவுக்கு காஃபி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க அரை மணி நேரம் கழித்து. அம்மாட்ட வந்து நான் பேசலை, ஏன்னா இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணி வந்து படுத்திருக்காங்க. அதனால் நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. எப்படி இருக்காங்க என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காஃபி வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால் நான் கேன்டீன் வந்துட்டேன். கேன்டீன் வந்துட்டு அவங்க காஃபி போட்டு தர்றதுக்குள்ளே ரெண்டு பூரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சாப்பிட்டுட்டேன். ஏன்னா ஏர்லி மார்னிங் வந்தது, இப்போ வரைக்கும் எதுவும் சாப்பிடல. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மாவுக்கு காஃபி வாங்கி அம்மாவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ண பிறகு நம்ம எப்படிலாம் கண்ணை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க.
இந்த வீடியோவில் அறுவை சிகிச்சைக்கு பிறகு பின்பற்ற வேண்டிய முக்கியமான குறிப்புகளை பற்றி விளக்கியுள்ளோம். உங்களுக்கு செய்யப்பட்டுள்ள அறுவை சிகிச்சை பற்றிய விவரங்களை டிஸ்சார்ஜ் சம்மரியாக கொடுத்துள்ளோம்.
அதே மாதிரி அவங்க டாக்டர்ஸ் நம்ம எப்போ வந்து பார்க்கணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு கொடுத்துள்ள பையில் மாத்திரை, கண்ணாடி, சொட்டு மருந்து, பஞ்சு, டிரெஸ்ஸிங் பேட் ஆகியவை உள்ளன.
சொட்டு மருந்து எப்படிலாம் நம்ம ஊற்றணும் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு வீடியோ போட்டுமே நம்மளுக்கு காமிச்சாங்க. எல்லாத்தையுமே நான் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா கொஞ்சம் சரியானோடனே அம்மாவுக்கு மொதல் வேளை அம்மாவை கேன்டீன் கூட்டிகிட்டு வந்து அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டேன். அம்மாவும் பூரி தான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பூரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சதில் எனக்கும் சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். கூடவே ஆல்னு சொல்லி வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. எங்கள் அம்மா கண்டி எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. பாய்.